கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா இருபத்தி ஐந்து நான்கு. கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். அல்லேலூயா. இங்கே வாசிக்கப்பட்ட இந்த வசனத்தில் கர்த்தர் தமது மக்களுக்கு எவ்விதத்திலெல்லாம் பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதற்கு நான்கு குறிப்புகளை பார்க்கிறோம். ஒன்று, ஏழைக்கு பலனாக இருக்கிறார். ஏழைக்கு பலனாக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். சங்கீதக்காரன் சொல்கிறார், சங்கீதம் இருபத்தி ஒம்பது கடைசியில் சொல்கிறாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டாவது, நெருக்கப்படுகிற எளியவனுக்கு அவர் திடனாக இருக்கிறார், தைரியம் ஊட்டுகிறவராய் திடன் கொடுக்கிறவராய் இருக்கிறார். மூன்றாவது, பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாக இருக்கிறார். அடைக்கலம் சங்கீதக்காரர் சொல்றாரு, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் சொல்றார். அது மாத்திர சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் அடைக்கலமாக இருக்கிறார். நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி சொல்கிறாரு, இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது நீதிமொழிகள் இருபத்தொம்போதில் இருபத்தஞ்சாம் வசனத்தில், கர்த்தரை நம்புகிறனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவார். ஆகவே பெருவெள்ளத்துக்கு தப்பு அடைக்கலமாக இருக்கிறார். கடைசியாக வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாக இருக்கிறார். நிழலாக இருக்கிறார், சர்வ வல்லவருடைய நிழல். அதுதான் சங்கீதக்காரர் சொல்கிறாரு, தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் முதல் வசனத்தில், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அவர் நமக்கு நிழலாக இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழல். அவர்தான் என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்னு சொல்றார். அது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து விட்டுவிடாதபடிக்கு அந்த வார்த்தையின் பிரகாரம் செயல்பட, அவரோடு கூட நடக்க, அவரோடு கூட இணைந்து வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி வாசித்தோம். இந்த வசனத்தில் கேட்ட செய்தி பிரகாரமாக நாங்கள் நீர் எங்களுக்கு இருக்கிற அந்த காரியங்களை குறித்து நாளும் ஆண்டவரே தியானித்து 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 உமக்கென்று ஜீவிக்க, உம்மோடு கூட ஜீவிக்க கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.